நீங்களே கேளுங்கப்பா.
மும்மொழி கொள்கையை திமுக இருக்கிற வரைக்கும் அனுமதிக்காது அப்படின்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க.
அதாவது திமுக வந்து அவங்க திமுகவினர் நடத்துகிற பள்ளிகளில் குறிப்பாக திமுகவினுடைய முக்கியமான நிர்வாகிகள் நடத்துகின்ற சிபிஎஸ்சி ஸ்கூலில் நாங்கள் வேறொரு மொழியை நடத்த மாட்டோம் அல்லது ஹிந்தியை பயிற்றுவிக்க மாட்டோம் அப்படின்ட்டு அவங்க யாராவது பள்ளிகளை மூடுவதற்கு தயாரா? இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஏழை எளிய மக்களினுடைய ஏழை எளிய மாணவர்கள் வந்து இன்னொரு கூடுதலாக ஒரு மொழி படிக்கக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இது ஒரு நவீன தீண்டாமையாக இருக்கிறது. ஒரு மெட்ரிகுலேஷன் படிக்கிற பையன், இப்போ ஸ்கூலில் படிக்கிற பையனுக்கு அந்த உரிமை இருக்கிறது 3 மொழி கற்றுக்கிறதுக்கு. சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிற பையனுக்கு 3 மொழிகளில் கற்றுக்கிறதுக்கான உரிமை இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பை புறக்கணிக்கப்படுவது அல்லது மறுக்கப்படுவது ஒரு நவீன தீண்டாமையினுடைய மறு உருவமாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எப்பொழுதுமே மக்களை ஏமாற்றுகின்ற செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தொழில் ரீதியாக கல்வி நிறுவனங்கள் நடத்தி அதில் லாபம் பார்ப்பதற்கு அவர்களுக்கு வந்து மொழி ஒரு தடை அல்ல. ஆனால் ஏழை எளிய மாணவர்கள் மற்ற மாணவர்கள் படிப்பதற்கு அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தடையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக, நாம் யாருமே இந்த மொழிதான் படிக்க வேண்டும் என்று மும்மொழி கொள்கையில சொல்லவில்லை. மும்மொழி கொள்கையானது இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை ஏதோ ஒரு நாளில் கொடுக்கல. இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை அனைத்து தரப்பட்ட மக்களிடத்திலும் ஆலோசித்து ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய ஆலோசனைகளுக்கு பிறகு கல்வி வல்லுநர்கள் அனைத்து தரப்பு மக்களும் கொடுத்த ஆலோசனைகள் பேரில் 40 ஆண்டுகளுக்கு பிறகு புதிய கல்விக் கொள்கை கொடுக்கப்பட்டது. இந்த புதிய கல்விக் கொள்கை இன்றைய காலத்திற்கேற்ப நம்மளுடைய இளைஞர்கள் உலகத்தரமான உலகளவில் போட்டி போடுவதற்காகவும், அதே போல தாய்மொழியை இதில் மிக முக்கியமாக இந்த புதிய கல்விக் கொள்கையில தாய்மொழி வள்ளி ஆரம்ப கல்வியில தாய்மொழி கல்வியை போற்றுகிறது. தாய்மொழி கல்வியில சொல்லிக் கொடுக்கும்போது அந்த மாணவர்களுடைய கற்றல் திறன், அந்த மாணவர்களுடைய எக்ஸ்பிரஷன் தன்மை இன்னும் அதிகமாகும் அப்படின்ட்டு அதனால தான் இந்த மும்மொழி கொள்கை கொண்டு வந்திருக்கிறது. இப்போ மும்மொழி கொள்கையால் இன்னும் நமக்கு பெனிஃபிட் தான். ஏன்னா நம்மளுடைய தமிழ் உத்தரப்பிரதேசத்தில் மூணாவது மொழியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, ராஜஸ்தானில் மூணாவது மொழியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி வேற மாநிலங்களிலும் நம்மளுடைய தமிழை வந்து மாணவர்கள் மூணாவது மொழியாக எடுக்கிறதுக்கு ஒன்று வாய்ப்பு இருக்கும் பொழுது இவர்கள் இதை ஏன் மறுக்கிறார்கள்? அதாவது இதில் 3 மொழியானது தமிழ் அல்லது தமிழ் இருக்கிறது, ஆங்கிலம் இருக்கிறது. அதை அடுத்தது தெலுங்காக இருக்கலாம், அல்லது கன்னடமாக இருக்கலாம், அல்லது மலையாளமாக இருக்கலாம், அல்லது ஒரியாவாக இருக்கலாம், அல்லது ஹிந்தியாக கூட இருக்கலாம். ஆனால் யாரையுமே இங்கே வந்து போய் திணிக்கிறது இல்லை. ஹிந்தி வந்து படிங்க, கண்டிப்பாக படிங்க, ஹிந்தியை திணிச்சுதான் அப்படின்ட்டு இல்லை. இன்னொரு மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த மும்மொழி தேசிய புதிய கல்விக் கொள்கையினுடைய கொள்கையாக இருக்கிறது. நன்றி நன்றி.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.